வணக்கம் நண்பா, welcome back to our channel Creators Navigation. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அன்பாக்சிங் தாங்க. இது வந்துட்டு எங்களுக்கு மேரேஜுக்கு கிஃப்டாக வந்தது. ஸோ இதை வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணி உள்ளே என்ன இருக்குது அப்படின்லாம் பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க அன்பாக்சிங்க்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இது ஒரு மிக்சி தான் அப்படின்னு. இதனோட பேர் பார்த்தீங்கன்னா MC காய் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு லோக்கல் பிராண்டு தான். பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் வாரண்டி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னெல்லாம் ஸ்பெக்ஸ் இருக்குது அப்படின்னு சைட் ஆப்பில் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா மிக்சர் கிரைண்டருங்க, மாடல் வந்துட்டு ஸ்டாரு 500 what ஓகேங்களா. வாட்டேஜ் வோல்டேஜ் 230 to 50 hertz வரைக்கும் நமக்கு வந்துட்டு இருக்கும் ஓகேங்களா. குவான்டிட்டி வந்து ஒன்று தான். அதுக்கப்புறம் அதில் மிக்சர் கிரைண்டரு, அப்புறம் ஜாரு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ரேட் ஒரு 4000 கிட்ட வருதுங்க ஓகேங்களா. மேனுஃபேக்சரிங் டேட்டு 6வது மாதம் 2024 ஓகேங்களா. ஸோ அப்படியே உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி கொடுத்துருக்காங்க. 3 மூடி இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா அதில் 3 ஜார் இருக்குது. ஸோ இதை எடுத்து அப்படியே கீழே வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு உள்ளே 3 ஜார் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஜார் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு சட்னி அரைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா எதனா மாவு பவுட்ரு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். மூணாவதும் ஒன்று இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மாவு பண்ணுறது, இல்லை கொஞ்சம் அதிகமாக சட்னி அரைக்கணும் அப்படின்னா அதில் அரைச்சிக்கலாம். ஓகே, அடுத்து அப்படியே அடுத்ததுக்கு போயிடுவோம். என்னோடய மெயின் மேட்ரு மோட்ரு. இதில் மெயின் மேட்ரே பார்த்திங்கன்னா அந்த மோட்ரு தான். ஸோ இந்த யூனிட் பார்த்திங்கன்னா நமக்கு குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா மோட்ரு யூனிட்டு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நல்லாவே சுற்றுவோம். ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா மோட்ரு யூனிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. இது மூலமாக ஹீட் வந்துட்டு டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு அதே மாதிரி ப்ராடக்டோட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. ஹவுஸ் ஹோல்டு யூஸ் ஒன்லி. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கமர்ஷியலாக, அதாவது எதனா அரைச்சி கொடுக்குறது, மாவு அரைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியும் வீட்டு வேலைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் மோட் பார்த்தீங்கன்னா 1 2 3 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம திருவணும் அப்படின்னா இது வந்துட்டு ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆகும். அதுக்கப்புறம் 1 2 3 அப்படின்ற மாதிரி 3 மோட் கொடுத்துருக்குங்க. ஸோ உள்ள தண்ணி எதுவும் விழுந்துச்சு அப்படின்னா இந்த ஹோல் வழியாக வெளியே வந்துடும் ஓகேங்களா. இதுக்கு தான் அந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. ஒரு வேளை அந்த புஷ்ஷு வந்துட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த ஹோல் வழியாக ஸ்க்ரூ ட்ரைவரோ திருப்பலியோ வச்சு நெம்பணும் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா வெளியே வந்துடும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஹோல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்புறம் அடியில் பட்டன் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இது என்னதுன்னு கேட்டிங்கன்னா ஓவர்லோடு ப்ரொடெக்ஷன் ஓகேங்களா. ஸோ இது வந்துட்டு அழுத்தி இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு ஓவர்லோடு ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா இப்போ வெளியே தான் இருக்குது. இது வந்துட்டு உள்ளே போயிருந்துச்சு அப்படின்னா ஓவர்லோடு ஆகிட்டு ரீசெட் ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ப்ளஸ் டூ ரீசெட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது வந்துட்டு ஓவர்லோடு ஆனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துட்டு இதில் தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நமக்கு இங்கே பார்த்திங்கன்னா கப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு சக்ஷன் கப் மாதிரி. ஓகேங்களா? ஒரு இடத்துல அப்படியே க்ரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இதை கலட்டியெல்லாம் காமிக்க முடியாது, அப்புறம் அடி விழுந்துடும் எனக்கு. அப்புறம் அந்த புக்லெட்டு இது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் வந்துட்டு என்னென்னலாம் இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்றலாம், ப்ராடக்ட் ஓவர் வியூ, டெக்னிக்கல் ஸ்பெக்ஸு, அப்புறம் பிஃபோர் you operate, இந்த மாதிரியெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. வாரண்டி அப்படின்றதும் இதில் கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் பேஜில் வாரண்டிக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு வாரண்டி கார்டுன்னு சொல்லிட்டு பில் நம்பரு, டேட்டு இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. நமக்கு சீல் மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் வந்துட்டு லோக்கலில் தான் வாங்கினது, அதனால் சீல் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவும் இல்லை. யூசேஜுக்கான இன்ஃபர்மேஷன் தான் இங்கே கொடுத்துருவாங்க. இதில் வந்துட்டு வாரண்டிக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னலாம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வாரண்டியில் கவர் ஆகும், எதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா வாரண்டியில் கவர் ஆகாது அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இதில் வந்துட்டு அவ்வளோதான். ஸோ இதில் உங்களுக்கு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. டவுட்டு வராது, என்னடா ஒரு மிக்சிக்கலாமா டவுட் வரும் அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஓகே, மேபி வந்துச்சு அப்படின்னா கேளுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் நல்ல வீடியோவோட பார்க்கலாம். ஸோ இதை எப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.